வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
தென் தமிழகத்தில் கடந்த டிசம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து தமிழக வெள்ள பாதிப்புகளுக்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் குறித்து பிரதமர் அலுவலகத்தில் நடந்த உயர்நிலை குழு கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் பிரதமர் narendra modi முதல்வர் மு க ஸ்டாலினிடம் நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இந்த தொலைபேசி பேச்சு குறித்து கூறும் பிரதமர் அலுவலக அதிகாரிகள், மு க ஸ்டாலினிடம் பேசிய மோடி தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை கேட்டறிந்தார். அது குறித்து விரிவாக விளக்கிய மு க ஸ்டாலின் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கவும் மத்திய நிவாரண நிதி அளிக்க பிரதமரிடம் கோரிக்கை வைத்தார். மேலும் தமிழக அரசு மேற்கொண்டு வரும் மீட்பு பணிகள் குறித்தும் விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார். இதையடுத்து தமிழக அரசு கேட்கும் நிதி உதவியை வழங்குவதாக முதல்வரிடம் உறுதி அளித்த மோடி மத்திய அமைச்சர் குறித்த உதயநிதியின் பேச்சிற்கு கவலை தெரிவித்துள்ளார். உதயநிதி போன்ற இளம் அரசியல்வாதி கொச்சையான முறையில் மத்திய அமைச்சரை பொதுவெளியில் விமர்சிப்பது அவரது வளர்ச்சிக்கு உகந்ததல்ல என்று முதல்வரிடம் வருத்தப்பட்டுள்ளார். இது முதல்வரை பெரிதும் தர்ம சங்கடப்படுத்தியுள்ளது. மேலும் உதயநிதியின் செயலுக்கு உரிய பதிலடி கொடுக்கும் வகையில் உதயநிதி யாரை கொச்சையாக விமர்சித்தாரோ அந்த நிர்மலா சீதாராமனையே வெள்ள பாதிப்புகள் குறித்து நேரில் ஆய்வு செய்வதற்கு அனுப்புவதாக முதல்வரிடம் பிரதமர் narendra modi தெரிவித்துள்ளார். இதையடுத்து வெள்ள பாதிப்புகளை பார்வையிட வரும் இருபத்தி ஆறாம் தேதி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி வர இருக்கிறார். வெள்ளம் பாதித்த பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்யும் நிர்மலா சீதாராமன் அதை முடித்துக்கொண்டு தமிழக அமைச்சர்கள் குழுவையும் சந்திக்க இருக்கிறார். இதன் மூலம் யாரை திமுக தரப்பு கடுமையாக விமர்சித்ததோ அவரிடமே மத்திய நிதியை அதிகமாக ஒதுக்குமாறு கோரிக்கை வைக்கும் சூழ்நிலையும் திமுக அமைச்சர்களுக்கு ஏற்படும். இது திமுகவிற்கு கூடுதல் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். மேலும் நேரில் ஆய்வு செய்ய வருகை தரும் நிர்மலா சீதாராமன் நிவாரணப் பணிகளில் தமிழக அரசிற்கு மத்திய அரசு வழங்கிய உதவிகளையும் விரிவாக எடுத்து கூற உள்ளார். மீட்பு பணிகளில் தேசிய பேரிடர் மீட்பு பணியினர் ஈடுபட்டது, ஹெலிகாப்டர் சேவைகள் வழங்கியது, மத்திய பாதுகாப்பு படையினரின் பணிகள் போன்றவற்றையும் ஊடகம் மூலமாக தமிழக மக்களுக்கு எடுத்துரைக்க உள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் தமிழகத்திற்கு மத்திய அரசு எந்த உதவியும் செய்யாதது போன்ற மாயத் தோற்றத்தை திமுக கட்டமைக்க முயலும் என்பதை உணர்ந்திருக்கும் மோடி தரப்பு அதை முறியடிக்க அனைத்து உத்திகளையும் கையாளும் என தெரிவிக்கும் மத்திய ஆளும் தரப்பினர் தமிழகத்திற்கு இம்முறை கூடுதல் நிவாரண நிதி வழங்கவும் முடிவு செய்திருப்பதாக கூறுகின்றனர்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.